ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நான் உங்கள் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் கோவை Simmam Ranganathan. வருகின்ற ஏப்ரல் மாதம் 25/4/2024 வியாழக்கிழமை அன்று என் அன்பு ஜோதிட சொந்தங்களே, அன்பு ஆன்மீக பரிகாரம் சேனல் நண்பர்களே, உங்களையெல்லாம் இந்த சேனலின் நேரலை மூலமாக சந்திக்க நான் ஆவலுடன் காத்திருக்கிறேன். இந்த நேரலையிலே உங்களுடைய ஜோதிடம் சார்ந்த, உங்கள் ஜாதகத்தில் ஜோதிடம் சார்ந்த ஏதோ ஒரு கேள்விக்கு உங்களுக்கு நேரடியாக இந்த நேரலையில் பதில் தருவதற்காகவும், என்னிடம் பேசணும்னு நிறைய பேர் ஒரு ஆவல்ல என்னுடைய உதவியாளருக்கு அழைத்து பேசியிருக்கார்கள். அவர்களுடைய அந்த ஆவல்கள் எல்லாம் நீங்குவதற்கும் உங்கள் அனைவருடைய கோரிக்கைகளை நிறைவேற்றும் விதமாக நீங்களும் மகிழ்ந்து நானும் மகிழ்ந்து இருக்கும் விதமாக வருகின்ற 25/4/2024 வியாழக்கிழமை மாலை 5 மணி முதல் 6 மணி வரை உங்கள் நேரலையில் உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் தர ஆவலுடன் நான் காத்திருக்கிறேன். நீங்கள் அனைவருமே நேரலையில் இணைந்து இந்த கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9626950020, 96269 96 269 520 என்கிற இந்த எண்ணில் அன்றைய தினம் மாலை 5 மணி முதல் 6 மணி வரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய கேள்விகளுக்கு என்னிடமிருந்து நேரடியாக பதிலை அந்த ஒரு மணி நேரத்தில் யார் முன்னாடி வரீங்களோ அவங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரியாரிட்டியில் ஒரு மணி நேரத்தில் எத்தனை நபர்களுக்கு நம்ம வாய்ப்பை கொடுக்க முடியுமோ அது கொடுப்போம். இதே போல் முடிந்த அளவு மாதா மாதம் தொடர்ந்து செய்ய முயற்சிகள் செய்வோம். நான் உங்களுடைய தொலைபேசி அழைப்பிற்காக நான் காத்திருக்கிறேன். 25ஆம் தேதி இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.